Cook with comali season 5ல TTF வாசனோட காதலி இருக்கிறாங்களா? ஸோ இனி அவங்க விஜய் டிவியில் வேற வரப்போகிறாங்களா? அப்போது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக TTF Vasan பார்த்தீங்கன்னா யூடியூபராகவும் திரைப்பட நடிகராகவும் இருக்கிற நிலையில் இப்போது அவருடைய காதலி பார்த்தீங்கன்னா இந்த குக்கு வித் கோமாளி சீசன் 5ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அண்ட் அதே போல் இந்த குக்கு வித் கோமாளி இந்த சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஃப் வெங்கடேஷ் பட் வந்துட்டு விலகி இருந்தார். ஸோ அவருக்கு பதிலாக செஃப் மாதம்பட்டி ரங்கராஜன் வந்துட்டு இணைஞ்சிருக்கிறாரு செஃப் தாமுவோட. அண்ட் அதே போல் இந்த சீசனில் புதிய குக்ஸாக யூடியூபர்ஸ் இர்ஃபான், இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த், நடிகை திவ்யா துரைசாமி, விஜய் டிவி தொகுப்பாளர் பிரியங்கா, நடிகர் வசந்த் இவங்க எல்லாருமே கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பார்த்தீங்கன்னா பரவலாக பரவிட்டு வருது. அதே போல் கோமாளிகளாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஹேமா, சுனிதா, புகழ், குறைஷி, மோனிஷா அண்ட் விஜய் டிவி ராமர், கூல் சுரேஷ், தெய்வமகள் சீரியல் மூலியமாக பிரபலமான நடிகை ஷமி, ஸோ இவங்களும் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இதில் ஒரு சில கோமாளிகளை வந்துட்டு அஃபிஷியலி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம விஜய் டிவி ராமர், புகழ், குறைஷி, சுனிதா, ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு அஃபிஷியல் கோமாளிகளாக வராங்க. ஸோ இப்படியான நிலையில தான் இன்னைக்கு வெளியான தகவல்களின்படி யூடியூபராகவும் பைக் ரேசராகவும் இருக்கிற TTF வாசனோட காதலியும் இந்த ஷோவில் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அதாவது கேரளாவை சேர்ந்த நடிகை ஷாலின் தமிழில் பார்த்தீங்கன்னா ராஜா மந்திரி, கண்ணகி இந்த மாதிரியான படங்களில் கதாநாயகியாக நடித்து பிரபலம் அடைந்த நிலையில் இவங்க TTF வாசனை காதலிச்சுட்டு வரதா சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அதிகமான வீடியோக்களும் வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இவங்களும் குக்கு வித் கோமாளி சீசன் 5ல கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்லப்படுது. ஒவ்வொரு ரியாலிட்டி ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியாவே உத்தேச பட்டியல் அப்படிங்கிற மாதிரியா ஒன்று வெளியாகும். ஸோ அதில் இடம் பிடிக்கிற போட்டியாளர்கள் அந்த ஷோவில் கலந்துக்கிறது வாடிக்கையாக தான் நடந்துட்டு வருது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போது இந்த குக்கு வித் கோமாளி 5வது சீசனோட உத்தேச பட்டியல் வெளியாகி இருக்குது. ஸோ இதில் இந்த உத்தேச பட்டியலில் இருக்கிற யாரெல்லாம் கன்ஃபார்ம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து சொன்ன வார்த்தையால் மரமாறின ஸ்ருதி அண்ட் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ப்ரொமோவில் வந்துட்டு ஷேர் ஆகி இருக்குது. ஸோ அதை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போது இந்த கதையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை பழி வாங்கணும், அவர்கிட்ட இருந்து பிள்ளைங்களை பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதியோட அம்மா அப்பா தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை வந்துட்டு பிளான் போட்டாங்க. ஸோ மாலையிலிருந்து செயின் எடுத்த மீனாவை திருடி அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதியோட அம்மா அப்பா கேவலப்படுத்திட்டாங்க. ஸோ இதனால் கோவத்தில் முத்து ஸ்ருதியோட அப்பாவை அடிக்க அதுவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாயிருச்சு. இதனால் ஸ்ருதி அவருடைய அம்மா அப்பா வீட்டுக்கே போக ரவி எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இப்போ நண்பர்களோட தங்கியிருக்கிறாரு. இந்த வாரம் வெளியான ப்ரொமோல ஸ்ருதி கிட்ட ஒருத்தர் தகராறு பண்ண தக்க நேரத்தில் வந்து முத்து காப்பாத்திடுறாரு. அதோட என் மேலே என்ன கோபம் வேணும்னாலும் காட்டு, ரவி பாவம் இந்த மாதிரியா சொல்கிறாரு. ஸ்ருதி தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட போய் நீங்கள் செஞ்சது தவறு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க.
ஸோ இதோட இந்த ப்ரொமோ வந்துட்டு முடியுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.